அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi serial episode வந்து நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இன்றைக்கான ப்ரொமோ வந்து நமக்கு ஹைலைட்டாக ஃபயராக பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட மகாநதி ப்ரொமோ அதுதான் ட்ரெண்டிங்கில் வந்து மூணாவது இடத்துல இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் நாளைக்கு எபிசோடு எந்த மாதிரி இருக்கும்? இப்போ விஜய் கிட்ட காவேரி பேசிட்டு வந்த மாணிக்கு தான் இருக்குது இல்லையா? நாளைக்கு எபிசோடில் வந்து கண்டிப்பாக பசுபதியை தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ண போகிறாங்க நம்மளோட காவேரி அப்படிங்கிறது. காவேரி மீட் பண்ண விஜய் வந்து அவங்க சித்தப்பாவாக கூட்டிகிட்டு வராரு, சரியா? விஜய் தான் கூட்டிகிட்டு வராரு அப்படிங்கிறது நம்ம வச்சுக்கிட்டாலுமே அவங்க அதாவது அவங்க மாமா வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு வராரு. வர்றதுக்கு முன்னாடியே இங்கே வந்து நடு ரோட்டில் காவேரியை வந்து அவங்க வந்து மீட் பண்ணிடுறாங்க. யார் பசுபதி மீட் பண்ணிடுறாரு. பசுபதி மீட் பண்ணோன்னே காவேரிக்கும் பசுபதிக்கும் டிஸ்கஷன் போகுது. அவங்க வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் இங்கே மாமா இருக்கார் அப்படிங்கிறத வந்து ராகினி வந்து பசுபதியோட சென்னை வீட்டில் வந்து சொல்கிறாங்க. அப்பா அப்பா இந்த மாதிரி காவேரியும் விஜயும் இந்த மாதிரி பிளான் போட்டிருக்காங்க, வெண்ணிலாவை வீட்டை விட்டு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அவங்க மாமாவை வந்து தேடி கண்டுபிடிச்சி போயிருக்காரு கூட்டிகிட்டு வர்றதுக்கு. கூட்டிகிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா பாட்டிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்படியே அவர் நம்ம தூக்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து மீட் பண்ணுறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவங்க அதாவது பசுபதியோட வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஏன் இந்த மாதிரி இறங்கி போகிறீங்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கையே போயிருக்கு, கல்யாணம் பண்ணி ஏமாற்றிருக்கான், நீங்கள் இந்த மாதிரி அவங்க இது மேலே ப்ரெஸ் மீட் வச்சு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க இல்லையா? அந்த சீனெல்லாம் வந்து அப்கமிங்கில் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். சரி, தெரிஞ்சிருச்சு. விஜய் வந்து எந்த மாதிரி அதை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிற நாளைக்கு எபிசோடில் காவேரிக்கும் விஜய்க்கும் பயங்கரமாக கான்வர்சேஷன் போகும். அதாவது நம்ம காவேரிக்கும் பசுபதிக்கும் கான்வர்சேஷன் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். போயிட்டு வீட்டில் வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, அம்மா அம்மா நான் வந்து இந்த பசுபதியை பார்த்தேன், அவர் வந்து இந்த மாதிரி என்னை பார்த்தாரு, நம்ம வீடை வேற கண்டுபிடிச்சிடுவாரோ என்னமோ சொல்லி தோணுது, இங்கேருந்து தான் அவர் வீடு இருக்குது போலமா, அவர் கொடைக்கானல்லேருந்து இப்போ தான் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது, என்னடி சொல்கிற, அந்த பசுபதி வந்து இங்கே பக்கத்து வீட்டில் தான் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ விஜய் குமரனோட அம்மாவும் அங்கே இருக்காங்க. அவங்க இருக்கும்போது என்னடி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாத்த எனக்கு தெரியாது, இப்போ தான் நான் வந்து ரோட்டில் வரும்போது பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. சொல்லி அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, சரி பரவாயில்ல நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், நீ கொஞ்சம் பசுபதி விட்டு விலகியே இரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து விஜய்க்கு வந்து தெரியாது. விஜய் கிட்ட அதாவது இப்போ காவேரி கிட்ட பசுபதி என்ன பேசினார் ஏது பேசினார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ விஜய் வந்து நம்ம அவங்க வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு வந்துட்டோம், வெண்ணிலாவை வந்து அவங்களோட அனுப்பி வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவர் இருக்கிறப்போ வீட்டுக்குள்ளே கொஞ்ச நேரத்துக்கு வெளியில் போயிட்டு வந்த வெண்ணிலா எப்படி போனாங்க அப்படின்னு விஜய்க்கு தெரியாது. அந்த கேப்பில் வந்து ப்ரெஸ்ஸு மீடியாவை கூப்பிட்டு பேசும்போது விஜய்க்கு பயங்கரமாக சாக்காயிருது. இது என்னடா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அதுதான் அவர் பயங்கரமாக கோவப்படுறாரு. இவங்கக்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கல. பின்னாடி வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் நிற்கிறாங்க. அப்போ வந்து இதெல்லாம் யாரோட வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிக்கிறாரு. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. நிஜமாவே வந்து நம்மளோட மகாநதி வந்து பயங்கர பயங்கர ஃபயராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இவர் தான் நாளைக்கு ஓப்பனிங்கில் வரப்போகிறாரு. வந்து பயங்கரமாக வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக அதுதான் நடக்க போகுதும் கூட அப்படின்னு. ஆனால் விஜய் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஓப்பனாக எல்லாம் சொல்கிறாரு. காவேரி தான் மனைவின்னு சொல்கிறாரு. காவேரி இறங்கி வந்து சொல்ல மாட்றாங்க இல்லையா? காவேரி சொல்ல மாட்றாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. காவேரி வந்து இந்த இடத்துல விஜய்க்கு சப்போர்ட்டாக ஒரு பில்லராக நிற்கணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நிற்கணும் அப்படின்றத நான் லாஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் அதாவது சொல்கிறேன். காவேரி நீங்கள் வந்து டிவியில் பார்த்துட்டீங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? காவேரி வந்து விஜய்கிட்ட போய் விஜய் பக்கத்தில் சப்போர்ட்டாக இருக்கணும். நான் இருக்கேன் இங்கே உங்களுக்கு அப்படின்னு சப்போர்ட்டாக இருக்கணும். காவேரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விலகி நிற்பாங்க. அவன் இந்த பொண்ணு இந்த மாதிரி முடிவெடுத்து வந்திருக்கு, அப்போ அதில் எப்படி சமாளிக்கிறாரு, அந்த பொண்ணு இவரை விட்டு எப்படி போகுது, அதை வேடிக்கை நின்று தான் தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க காவேரி. அதை பண்ணக்கூடாது அப்படின்னு என்னோட கருத்து. காவேரி அதை பண்ணக்கூடாது. அவங்க கொஞ்சம் ஹைப்பில் போயிட்டுருக்காங்க. வெண்ணிலா வந்து விஜயோட கேரக்டரவே டேமேஜ் பண்ணுற அளவுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை விட்டு கொடுக்கலாமா காவேரி? அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு காவேரி போனால் தானே முடியும் இல்லையா? அவங்க தாத்தா பாட்டியால் கூட முடியாது. விஜயோட கேரக்டரை வந்து அவங்க வந்து இந்த மாதிரி டேமேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒன்று அவங்க யோசிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. பார்ப்போம். ஆனால் விஜய் பக்கத்தில் காவேரி நிற்கணும் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட்டு. கண்டிப்பாக நான் வந்து அதை தான் எதிர்பார்க்குறேன். ஆனால் காவேரி அதை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா இவ்வளோ தூரம் தள்ளி நிற்கிறாங்க, கடைசி நேரத்தில் வருவாங்களோ அப்படின்றதான் யோசனையாக இருக்குது. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிச்சயமாக வந்து விஜய் இதை எப்படி சரி பண்ணுறாரு அப்படிங்கிறதான். என் ஒய்ஃபு அப்படிங்கிற அதை டிக்ளேர் பண்ணி சொல்கிறாரு, அதை பற்றி மேட்ரு கிடையாது. இந்த பொண்ணுக்கிட்ட எப்படியெல்லாம் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிறதான். இனி போக போக கொஞ்சம் நல்லா ஃபயர் அதிரடியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மக்களே உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நிஜமாக வந்து எனக்கு இப்போதைக்கு விஜயை பார்க்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் பாவமாக இருக்குது. விஜய் வந்து ஸ்டார்டிங்லேருந்தேவும் அவர் வந்து தெரிஞ்சு எந்த தப்புமே பண்ணல. புரியுதா உங்களுக்கு? தெரிஞ்சு விஜய் வந்து எந்த ஒரு தப்புமே பண்ணல. அவர் தெரியாமல் வந்து இந்த அக்ரிமெண்ட்டுன்ற மேட்ரை வந்து அவர் சாதாரணமாக அந்த நேரத்தில் வந்து அவர் போட்டார். அது ஒன்று தவிர்த்து விஜய் மேலே எந்த தப்பு.